நீங்கள் தண்ணீர் குடிப்பதற்கு வாட்டர் பாட்டில் பயன்படுத்திக் கொள்ளலாம். பாய்சன் என்றால் நம்மை மெதுமெதுவாக கொல்லக்கூடிய ஒன்று. அலுமினியம் என்னென்ன நோய்களை எல்லாம் ஏற்படுத்துகிறது என்றால் பொருட்களை இங்கு நமக்கு வழங்கியிருக்கிறார். அல்சர், அது மட்டுமல்லாமல் குடல், குடலில் உள்ள எல்லா வியாதிகளுக்கும் இந்த அலுமினியம் காரணமாகிறது. உண்மையிலேயே நாமெல்லாம் படிப்படியாக நமது பண்டைய காலங்களுக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறோம். ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் தவம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பதே நமது சிந்தனை. இன்று நாம் பார்க்க போவது நாம் மிக துளைத்த ஒன்று, மண்பாண்டம். நாம் எல்லாம் இப்போது அலுமினியத்திற்கு மாறிவிட்டோம். அலுமினியம் என்பது ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் ஸ்லோ பாய்சன். அந்த அலுமினியத்தில் தான் நாம் இப்போது அனைத்து உணவுப் பொருட்களையும் சமைத்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நமது முன்னோர்கள் எல்லாம் பயன்படுத்தியது மண்பாண்டம், செப்பு. இவற்றையெல்லாம் தாண்டி அலுமினியம் ஏன் உள்ளே வந்தது என்றால், அலுமினியம் என்பது மிக குறைந்த விலையில் பூமிக்கடியில் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு உலோகம். அதனால் தான் அலுமினியம் இன்று அனைத்து வீடுகளிலும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. மண்பாண்டங்களை நாம் மறந்து விட்டோம். ஸ்லோ பாய்சன் என்றால் நம்மை மெதுமெதுவாக கொல்லக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்ட ஸ்லோ பாய்சன் உள்ள ஒரு அலுமினியத்தில் தான் நாம் சமைத்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் தெரிந்து கொண்டு இந்த உலகத்தில் அதிகமான பேர் இயற்கையை நேசிக்க வந்து விட்டார்கள். அவற்றில் ஒன்றுதான் இந்த பானை கடை. இது விருதுநகருக்கு அருகில் இருக்கிறது. சிவகாசிக்கு போகும் வழியில் ஒரு பாலம் இருக்கிறது, அதற்கு பக்கத்தில் இருக்கிறது. இந்த பானை இந்த பானை கடை முழுவதும் மண்பாண்டங்களால் நிரம்பி இருப்பது மிக மகிழ்ச்சி தருகிறது. உண்மையிலேயே நாமெல்லாம் படிப்படியாக நமது பண்டைய காலங்களுக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறோம் என்பதற்கு இது மிகப்பெரிய சாட்சி. இவற்றை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள், நாம் ஆரோக்கியமான மனிதர்களை உருவாக்குவோம். இதுதான் மதுரையிலிருந்து திருநெல்வேலி சொல்ல செல்லக்கூடிய நான்கு வழிச்சாலை. இந்த நான்கு வழிச்சாலையில் விருதுநகர் விருதுநகரிலிருந்து சிவகாசி செல்வதற்காக திரும்பும் இடத்தில் இந்த பானைக்கடை இருக்கிறது. இது மிக மிக லாபமற்று இதை நடத்துகிறார் என்பதே தெரியும். ஏனென்றால் இங்கு முழுமையாக அனைத்தும் மண்பாண்டங்கள் மட்டுமே வைத்திருக்கிறார்கள், வேறு எந்த பொருட்களும் இல்லை. மண்ணால் செய்யக்கூடிய அனைத்து பொருட்களையும் வைத்து இவர்கள் ஒரு இயற்கை, நமது முன்னோர்கள் பயன்படுத்திய அனைத்து பொருட்களையும் மீட்டெடுத்து நமக்கு வழங்குகிறார்கள் என்பதில் மிகப்பெரிய பெருமிதம். இப்படிப்பட்ட தமிழர்கள் எல்லாம் இன்று பண்டைய காலங்களுக்கு திரும்பி நமக்கு இது மாதிரியான பொருட்களை இங்கு நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். நாம் இப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும். இங்கு பாருங்கள், அனைத்தும் கிடைக்கிறது.
ஏனென்றால் நாம் அலுமினியத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர வேண்டும். அலுமினியம் என்பது கண்டிப்பாக நமக்கு என்னென்ன வியாதிகளை எல்லாம் ஏற்படுத்தும் என்பதை தொடர்ந்து பார்ப்போம். இதுதான் அந்த கடை. இங்கு அனைத்து பொருட்களும் இருக்கிறது. தண்ணீர் வைப்பதற்கு பிறகு பாருங்கள், வாட்டர் பாட்டில் முதற்கொண்டு இருக்கிறது. நீங்கள் தண்ணீர் குடிப்பதற்கு வாட்டர் பாட்டில் பயன்படுத்திக் கொள்ளலாம். வீட்டில் தண்ணீர் குடிப்பதற்கான சக்கு, அனைத்து மண்பாண்டங்கள். நாம் கண்டிப்பாக அலுமினியத்தை தாண்டி மண்பாண்டங்களுக்கு திரும்பும் போது நமது ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க முடியும். அலுமினியம் என்பது மிக மிக அதிகமான நோய்கள், ஒன்றல்ல இரண்டல்ல. அவற்றை பற்றி ஒரு தனி வீடியோக்களை போட வேண்டும். அவற்றை பற்றி தனியாக பேசுவோம். இன்று இந்த கடைகளில் பாருங்கள், இவற்றையெல்லாம் பார்க்கும்போது மெய் சிலிர்க்கிறது. ஏனென்றால் நாம் பண்டைய காலங்களுக்கு திரும்ப வேண்டும். இல்லை என்றால் எண்ணற்ற நோய்கள், என்ன என்றே பேர் தெரியாத நோய்கள் எல்லாம் நமக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. எனவே நமது முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவ அவர்கள் எந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொண்டார்கள் என்பதற்காக அந்த பழக்க வழக்கங்களுக்கு நாம் மீண்டு போனால் மட்டுமே நாம் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க முடியும். எனவே இப்படிப்பட்ட கடைகளுக்கு நாம் மிக மிக ஆதரவு தர வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. ஏனென்றால் இவர்களை பார்த்தீர்கள் என்றால் லாப நோக்கத்திற்காக வைத்த கடை போல் தெரியவில்லை. அனைத்து மண்பாண்டங்களை தவிர வேறு இங்கு எதுவுமே இல்லை. எனவே இப்படிப்பட்ட கடைகள் மென்மேலும் தமிழகத்தில் ஆங்காங்கு வர வேண்டும். ஆரோக்கியமான மக்களை உருவாக்க வேண்டும். இது என்பது ஒரு விற்பனை கூடம் அல்ல, நமது தமிழர்களின் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கும் ஒரு கூடமாகத்தான் இதை பார்க்கிறோம். அலுமினியத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னேன் இல்லை, அதற்காக தனியாக ஒரு வீடியோ போட வேண்டும். இருந்தாலும் இந்த கடையிலேயே வைத்து ஒரு சில வார்த்தைகள் மட்டும் சொல்கிறேன் அலுமினியத்தை பற்றி. ஏனென்றால் அலுமினியம் எவ்வளவு மோசமானது என்பதை இந்த மண்பாண்டங்களை நீங்கள் பார்த்து கொண்டே கேட்டால்தான் அது உங்களுக்கு ஒரு உணர்வுபூர்வமாக இருக்கும். அலுமினியம் என்னென்ன நோய்களை எல்லாம் ஏற்படுத்துகிறது என்றால், அலுமினியம் கண்டிப்பாக உணவில் மிக மிக எளிதில் கரையக்கூடிய ஒன்று. அலுமினியம் எப்படி உள்ளே வந்தது, மண்பாண்டத்தை எவ்வாறு அவை துரத்தி அடித்தது என்றால், ஆங்கிலேயர் காலங்களில் அலுமினிய பாத்திரம் முதல் முதலாக சிறைச்சாலையில் பயன்படுத்தப்பட்டது. ஏன் சிறைச்சாலையில் என்றால், கைதிகள் உணவு உண்ணும் போது இது ஒரு ஸ்லோ பாய்சன். அலுமினியம் என்பது ஒரு மெது மெதுவாக உள்ளே போய் பல நோய்களை ஏற்படுத்தி நம்மை கொல்லக்கூடிய ஒரு ஸ்லோ பாய்சன். எனவே கைதிகள் எல்லாம் ரொம்ப உணர்வுபூர்வமாக ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு சிறைச்சாலையில் முதல் முதலில் ஆங்கிலேயர்கள் அலுமினிய தட்டில் அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்தார்கள். பிறகு அந்த அலுமினியம் அதிகமாக இந்த பூமியில் கிடைத்தது, மிக குறைந்த விலையில் கிடைத்தது. எனவே அந்த அலுமினியத்தை என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. அதனால் சில முதலாளி அவற்றை பாத்திரங்களாக உருவாக்கி மக்களிடம் வீட்டிற்கு உள் கொண்டு வந்து விட்டார்கள். அப்படிதான் மெதுமெதுவாக இந்த மண்பாண்டங்களை ஒதுக்கி, தாமிரத்தை ஒதுக்கி இந்த அலுமினியம் உள்ளே வந்தது. அலுமினியத்தில் அதிகமாக உப்பு, இந்த ஆசிட் இருக்கக்கூடிய உப்பு, எலுமிச்சம்பழம், புளி இவையெல்லாம் அதிகமாக இந்த அலுமினியத்தை விரைவில் கரைத்து விடும். ஆனால் நாம் இவற்றையெல்லாம் பயன்படுத்தி இன்று குழம்பு வைப்பது வெறும் அலுமினிய சட்டியில்தான். அதனால்தான் புதிது புதிதாக நமக்கு நோய்கள் வந்து கொண்டிருக்கிறது. என்ன நோய் என்றே தெரியவில்லை. பிறந்த குழந்தைக்கு முதற்கொண்டு நோய்கள் வருகிறது. இங்கு ஆரோக்கியம் என்பதே இல்லை. ஏன் ஆரோக்கியம் இல்லை என்றால், நமது முன்னோர்கள் பயன்படுத்திய அனைத்தையும் நாம் துரத்தி விட்டு இன்று நாகரிகம் என்ற பெயரில் அதிகமாக சமையலறையில் மண்பாண்டங்களை நாம் பயன்படுத்துவதில்லை. எனவே இந்த புளி, உப்பு, எலுமிச்சை இவற்றை இவற்றையெல்லாம் பயன்படுத்தி நாம் குழம்பு வைக்கும் போது அந்த அலுமினிய பொருளில் உள்ள அலுமினியம் கரைந்து நமது உடலுக்குள் ஏற்படுகிறது. உடலுக்குள் போகும்போது என்னென்ன நோய்கள் எல்லாம் ஏற்படுகிறது பாருங்கள். உடலுக்குள் போனவுடன் கண்டிப்பாக வயிற்று உபாதைகள், அல்சர், அது மட்டுமல்லாமல் குடல் குடலில் உள்ள எல்லா வியாதிகளுக்கும் இந்த அலுமினியம் காரணமாகிறது. அதற்கு பிறகு சிறுநீரகத்தையும் பாதிக்கிறது. கல்லீரல், நுரையீரல் இவற்றையெல்லாம் அலுமினியம் அதிகமாக பாதிக்கிறது. எனவே நாம் அனைவரும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால், நமது சந்ததியினரை ஆரோக்கியமான சந்ததியினராக மாற்ற வேண்டும் என்றால் முடிந்த அளவு நாம் இந்த மண்பாண்டங்களை நமது சமையலறைக்கு கொண்டு வர வேண்டும். இன்னொன்று உங்களுக்கு இருக்கும், மண்பாண்டங்களுக்காக அதிகமாக நாம் கேஸ் செலவு செய்ய வேண்டும் என்று தவறான கண்ணோட்டம். ஏனென்றால் ஈய பாத்திரத்திற்கு விட மண் பாத்திரத்திற்கு கேஸ் செலவு மிக கம்மி. ஏனென்றால் எனது வீட்டில் நான் பயன்படுத்தி இருக்கிறேன். குழம்பு வைப்பதற்கும் சமைப்பதற்கும் கேஸ் அதிகமாக ஆகிவிடும் என்ற ஒரு ஒரு தவறான கண்ணோட்டம் இருக்கிறது. நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள். அலுமினியத்தை விட இவை வெப்பத்தை மெதுவாகத்தான் ஏற்றுக்கொள்ளும். ஆனால் மண்பாண்டம் வெப்பத்தை மெதுவாக தான் விடும். எனவே நீங்கள் ஒரு மீன் குழம்பு வைக்கும் போது மண்பாண்ட சட்டியில் வையுங்கள். அலுமினிய சட்டியை விட இதற்கு கேஸ் செலவு அது கம்மிதான். அவற்றை நீங்கள் உணர்வுப்பாக உணர முடியும். ஏனென்றால் இவை வெப்பத்தை ஏற்றுக்கொண்டால் வெளிவிடுவது மிக மெதுவாக தான் வெளிவிடும். எனவே நீங்கள் கண்டிப்பாக ஒரே ஒரு முறை மண்பாண்ட சட்டியை வாங்கி நீங்கள் மீன் குழம்போ அல்லது ஏதோ ஒரு குழம்போ வைத்து பாருங்கள். கேஸ் செலவு மிக கம்மி. எனவே நாம் கண்டிப்பாக அடிக்கடி சொல்வது போல் நாம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் நமது ஆரோக்கியத்தை சமையலறையிலிருந்து தான் மீட்டெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட சமையலறைக்குள் இந்த மண்பாண்ட பொருட்கள் எல்லாம் உள்ளே வர வேண்டும். அலுமினிய அலுமினிய பாத்திரங்கள் ஆட்சி செய்வதை துரத்திவிட்டு மண்பாண்டங்களை நீங்கள் கொண்டு வந்தீர்கள் என்றால் மிக மிக மருத்துவ செலவு அதிகமாக குறைக்கப்படும். நீங்கள் மருத்துவமனைக்கு போவது மிக குறையும். எனவே நாம் மண்பாண்டங்களை பயன்படுத்துவோம். நமது முன்னோர்களைப் போல ஆரோக்கியமாக வாழ்வோம். நமது தாரக மந்திரம் எப்போதும் போல் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். பணம் வைத்திருப்பதெல்லாம் இந்த உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரன் அல்ல. எவன் சாகும் வரை ஆரோக்கியமாக மருத்துவமனைக்கு செல்லாமல் சாகிறானோ அவன்தான் மிகப்பெரிய பணக்காரன். எனவே இந்த பதிவு உங்களுக்கும் பிடித்திருந்தால் கட்டாயம் இவற்றை உங்கள் உறவுகளுக்கும் உங்களது நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த கடை எங்கு இருக்கிறது, அவற்றினுடைய முகவரி என்ன, அனைத்தும் இந்த வீடியோவில் பதியப்படும். நீங்கள் இந்த மதுரையிலிருந்து திருநெல்வேலி வழியாக செல்லும் போது விருதுநகரில் சற்று நிறுத்தி நீங்கள் இந்த மண்பாண்டங்களை பார்வையிட்டு பிறகு வாங்கிச் செல்லலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு ஆரோக்கியமான சிந்தனையில் சந்திக்கிறேன். வணக்கம். இந்த கடையை பற்றியான முழு விவரம் வேண்டுமென்றால் இந்த கடையில் அனைத்துமே மண்பாண்டங்கள் தான். நீங்கள் நலமுடன் வாழ வளமுடன் வைத்திருங்கள் என்னை, இப்படிக்கு மண் என்ற அழகிய வாசகங்களுடன் இந்த ஸ்டிக்கர் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தொலைபேசிக்கு நீங்கள் தொடர்பு கொண்டால் அனைத்து விதமான விவரங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். விருதுநகர் கண்டிப்பாக வந்தீர்கள் என்றால் இந்த கடையை ஒரு முறை பார்வையிட்டு செல்லுங்கள். நாம் ஆரோக்கியமான மனிதர்களை உருவாக்குவோம்.